Hey all, this is மோகன் from MKZ Agri Implements. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா ஒரு சாப் கட்டர் தான் பார்க்குறோம். இந்த சாப் கட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளைவீல் டைப்பு. உங்களுக்கு இது ஃபுல்லி கவர்டாக வந்துடும். நீங்கள் இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பச்சை தீவனம், வர தீவனம், மல்பெரி குச்சி, வேலி மசாலா எல்லாமே கட் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட வெயிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 200 kgs இருக்கும். இதோட கட்டிங் சைஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அரௌண்ட் ஒரு 3/4 இன்ச் சைஸுக்கு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு மாடுமே நல்லா சாப்பிட்டுக்கும். ஸோ இதுலேயுமே ரெண்டு ஆப்ஷன்ஸ் வச்சுக்க முடியும், 3/4 இன்ச்சு, அதில் பாதி அந்த மாதிரி விழுகும். அண்ட் then இது ஏன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் நம்ம எதை வேணும்னாலுமே கட் பண்ணிக்க முடியும், சிக்கிக்காது பெருசாக, மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. அண்ட் then உங்களுக்கு ஒரு பெரிய பண்ணைக்கு இதுதான் செட் ஆகும். இந்த சின்ன டைப்புங்கிறது வந்து பெருசாக செட் ஆகாது. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இதை சஜெக்ட் பண்ணுறோம். ஸோ இது கவராக இருக்கிறதுனால ரொம்ப சேஃப்டியாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய தொந்தரவு இருக்காது. அண்ட் then மாடு சாப்பிட்றதுமே நல்லா சாப்பிடும் இதில் வெட்டி போடும்போது. ஏன்னா உங்களுக்கு இந்த உழுகிறது வந்து நல்லா பார்க்க பார்க்க அழகாக உழுகிறதுனால உங்களுக்கு வந்துட்டு மாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஸ்பீடாக இருக்கிறது, இந்த ஹரிசாண்டல் சாப் கட்டர்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொடி பொடியாக ரொம்ப அடித்து தனித்தனியாக எடுத்துகிட்டு அதே வந்துடும். ஸோ அதனால தான் நாங்கள் அதை பெருசாக செலக்ட் பண்ணுறதில்ல. நாங்களுமே ஒரு ஃபார்மர். ஸோ நமக்குமே ஒரு விவசாயன்றது என்னன்னு தெரியுன்றதுனால ஸோ அங்கே ரியல் ஃபீல்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதனால தான் இதை சஜெக்ட் பண்ணுறோம். அதுவும் போக இதை ரிப்பேர் பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸி. ஸோ அந்த ரீசனுக்காக தான். ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. அதில் நீங்கள் 4 தட்டு கொடுக்குறீங்க, இதில் நிறையா கொடுப்போம். ஸோ எல்லாமே ஒன்று தான். எல்லாருமே சொல்கிறது என்னென்னா அதை வச்சோம்னா ரொம்ப ஸ்பீடாக வெட்டிடும் அது இதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இதுவும் அதுவும் ஒரே அவுட்புட் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கும் மெஷின்ஸ் வேணும் அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போக நம்மக்கிட்ட வந்து டைரி ஃபார்முக்கு என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணுமோ எல்லாமே இருக்குது. லைக் மில்கிங் மிஷின், பரி, கவு மேட்டு, ட்ரிங்கிங் பவுல் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. Please contact us. Thank you.